காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தருன்னை கரம் பிடித்தார். காத்திருந்த பலனடைந்த கழுகு போல எழும்பிடுவாய். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. அத்தி மாதம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்தி மரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். எருசலேமின் பாழான ஸ்தலங்களை முழங்கி ஏகமாய் கெம்பீரித்து பாடுங்கள், கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்து எருசலேமை மீட்டுக்கொண்டார். இந்த பகுதியில் ஒரு அருமையான சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு தர்றாரு. எருசலேமின் பாழான ஸ்தலங்களை முழங்கி ஏகமாய் கெம்பீரித்து பாடுங்கள். பாழான ஸ்தலங்கள் அப்படின்னா என்னென்னா, ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிற வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கையில் எந்த பகுதியில் ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறோம், அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா முழங்கி ஏகமாய் கெம்பீரித்து பாடுங்கள், துதிக்கணும். துதிக்கும் போது ஆண்டவர் என்ன செய்றாங்க, விடுதலை தருகிறார். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்து எருசலேமை மீட்டுக்கொண்டார். ஆறுதல் இல்லாமல் தவிக்கிற மக்களுக்கு ஆறுதல் கொடுத்து அதை விடுவிக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதான் அந்த பகுதியில் கர்த்தர் சொல்லுதாரு. நம்ம நமக்கு வந்து நம்முடைய வாழ்க்கையின் பாதையில் ஆசீர்வாதம் இல்லாமல் நிறைய நேரங்கள்ல இருக்கும்ல, அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணுமா, துதிக்கணும். எருசலேமின் பாழான ஸ்தலங்களை முழங்கி ஏகமாய் கெம்பீரித்து பாடுங்கள். அப்போதான் நம்ம அதிகமாக என்ன செய்யணும், துதிக்கணும். சோர்ந்து போகாமல் என்ன செய்யணும், துதிக்கும்போது அந்த பாழான நிலங்களெல்லாம் பயிர்நிலமாக ஆண்டவர் என்ன செய்வாராம், மாற்றுவாராம். பாழான ஸ்தலங்கள்லாம் தேறுதல் அடைய செய்வாராம். அதோடு மட்டும் இல்லை, அவர் தமக்கு ஜனத்துக்கு ஆறுதல் செய்து அதை மீட்டு கொண்டாராம். நமக்கு ஆறுதல் இல்லாமல் இருக்கிற நேரங்களில் நமக்கு ஆறுதல் கொடுத்து மீட்டு கொண்டார், விடுதலை கொடுக்கிறார். அந்த எந்த காரியத்தில் நம்ம வந்து ஆறுதல் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கோமோ அதில் நமக்கு விடுதலை கொடுக்கிற தகப்பனாக இருக்கிறார். நம்ம எவ்வளவாய் நேசிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் பாதையில் அந்த பகுதியில் அவர் சொன்ன வார்த்தைகளை பார்த்தோன்னா, பாழான ஸ்தலங்களையெல்லாம் பயிர் நிலமாக மாற்றி ஆசீர்வதிக்கிறார். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது துதிக்க வேண்டும், அதிகமாக துதிக்க வேண்டும். சோர்வுக்கு இடம் கொடுக்காம பாழான ஸ்தலங்கள், பாழான நேரங்கள், பாழான இடங்கள், பா ஆறுதல் இல்லாத இடங்கள், ஆசீர்வாதம் இல்லாத நேரங்கள் நம்ம வாழ்க்கையில் வரும். வியாதியின் நேரம், கஷ்டத்தின் நேரம், கவலையின் நேரங்கள்லாம் பாழான ஸ்தலம்தான். இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா சோர்ந்து போகாமல் நம்ம துதிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. அது முடியுமா நமக்கு யோசித்து பார்க்க வேண்டியதுதான். அது முடியுமா முடியாதான்னு நம்ம நம்மளுடைய நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், நம்மளால் முடிஞ்ச மட்டும் துதிக்கணும். ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன், நீர் எனக்கு இந்த இவ்வளவு நாளும் என்னை பாதுகாத்தீங்க, இதுவரைக்கும் என்னை நடத்துனீங்க, இப்போவுமே நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம நன்றி சொல்ல சொல்ல ஆண்டவர் என்ன செய்தார், நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றிக்கிட்டு இருக்கிறார். அதான் எருசலேமின் பாழான ஸ்தலங்களை முழங்கி கெம்பீரமாய் பாடுங்கள். சாதாரணமாக இல்லை, முழங்கி கெம்பீரமாய் பாடுங்கள், ஆர்ப்பரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நமக்கு வந்து வேத புத்தகத்துலேருந்து சந்தோஷமாக இருக்கிறவன் சங்கீதம் பாடக்கடவன், கஷ்டத்தோடு இருக்கிறவன் ஜெபம் பண்ண கடவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு யாக்கோபுல. ஆனால் நம்ம வேத புத்தகத்தில் நம்ம பழைய ஏற்பாட்டில் கூட என்ன சொல்றாங்கன்னா, பாழான ஸ்தலமாக இருக்கும்போது நீ முழங்கி கெம்பீரித்து பாடு அப்படின்னு. இப்போ ஆண்டோடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்கணும். நமக்கு அந்த நேரங்களில் துதிக்கிறதுக்கு நாக்கு வரலாலும் சரி, இருதயத்தில் என்ன செய்யணும், நம்ம துதிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவர் என்ன செய்வார், நம்மை மீட்டுக்கொள்கிறார். ஆறுதல் செய்து நம்மை மீட்டுக்கொள்கிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்து அதை மீட்டுக்கொண்டார். அவருடைய ஜனம் யார்? நம்ம தான். நமக்கு வந்து ஆறுதலை கொடுத்து நம்மை விடுதலை கொடுத்து வழிநடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். எவ்வளோ பெரிய தகப்பன் அவர், நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவர். அதான் அவர் சொல்ல சொல்ல ஆகும் ஒரு கட்டளையிட நிற்கும். பாழான ஸ்தலங்களையெல்லாம் முழங்கி ஏகமாக கெம்பீரித்து பாடச் செய்வார். ஆறுதல் இல்லாத இடங்கள்ல ஆறுதல் தந்து நம்மை மீட்டுக் கொள்ளுவார். அவருடைய அன்புக்கும் அவருடைய ஆசீர்வாதத்துக்கும் தகுதியானவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். துயரம் நீக்கி ஆறுதல் தந்தீர் உமக்கு நன்றி ஐயா. துயரம் நீக்கி ஆறுதல் தந்தீர் உமக்கு நன்றி ஐயா. புலம்பல் மாற்றி ஆனந்தம் தந்தீர் உமக்கு நன்றி ஐயா. புலம்பல் மாற்றி ஆனந்தம் தந்தீர் உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. தீரமான நேரங்களில் நமக்கு ஆறுதல் தருகிறாராம். புலம்புகிற நேரத்தில் நமக்கு அதை மாற்றி ஆனந்த களிப்பாக, புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுகிறாராம். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அப்போ அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையின் பாழான இடங்களெல்லாம் பயிர்நிலமாக மாற்றி, ஆறுதல் இல்லாத இடங்களில் ஆறுதல் கொடுத்து எங்களை விடுதலை கொடுத்து ஆசீர்வதிக்கிற தகப்பனை உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னும் எங்களிடத்தில் காணப்படுகிற எல்லா குறைவுகளையும் நீர் மன்னித்து உமக்கென்று வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒப்புக்